சைனாவில் வரலாறு காணாத அளவுக்கு வறட்சி, கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துல இல்லாத அளவுக்கு வறட்சி வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மிகப்பெரிய அளவில் விவசாயம் படுத்திருக்கு, அங்கே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது விவசாயிகள்லாம் என்ன சொல்றாங்களாம், வானத்தை நோக்கி எப்படியாவது எங்களுக்கு மழை பெய்யுங்கன்னு வேண்டுதல் செய்கிற அளவுக்கு போயிருச்சாமா. இது மட்டும் அல்ல, இந்தியாவில் கூட ராஜஸ்தான் பகுதியில் மிகப்பெரிய அளவில் பஞ்சம், அதாவது தண்ணி எடுப்பதற்கு உயிரை பணைய வைத்து பெண்கள் பல அடி ஆழத்துக்கு இறங்கி ஒரு குடம் தண்ணி எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் தண்ணீர் பஞ்சம், கடைசி காலத்துல பஞ்சங்கள் என்று ஆண்டவர் சொன்னார் இல்லையா? கடைசியில் இப்போ இப்போ நம்மளாம் வந்து காசு கொடுத்து வாங்கிறோம், தண்ணி கிடைக்குது அப்படிதான் நினைக்கிறோம். புலம்பலின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனமும் நாலாவது வசனமும் சொல்லுது, எங்கள் தண்ணீரை நாங்கள் பணத்துக்கு வாங்கி குடிக்கிறோம், இது வந்து எங்கள் நிந்தைன்னு வசனம் சொல்லுது. இப்போ நிந்தையின் காலத்தில் நம்ம இருக்கிறோம், தண்ணியெல்லாம் காசு கொடுத்து வாங்கி குடிக்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டோம் இந்த கடைசி ஐம்பது வருஷத்துல. இப்போ இன்னும் உச்ச நிலைமைக்கு போகுது, இனி காசு கொடுத்தாலும் தண்ணி கிடைக்காது, அந்த இடத்துக்கு போய்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாடும் பஞ்சத்தினுடைய உச்சத்துக்கு, உலகளாவிய நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே தண்ணி பஞ்சம் உச்ச லெவல் அடையுது. கென்யால பல நாடுகளில் மிருகங்கள்லாம் தண்ணி இல்லாமல் செத்ததை நம்ம பார்த்தோம். இப்போ மனுஷனுக்கே தண்ணி இல்லாத நிலைமையும் போய்கிட்டே இருக்குது. இது அடுத்த பகுதியாக நடக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கடைசி கால அடையாளம்.